இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். தக்காளியை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு மணி நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு வருஷம் வரையும் கெட்டு போகாமல் அப்படியே நல்லாயிருக்கும். 5 கிலோ தக்காளி எடுத்திருக்கேங்க. அரை கிலோ காஞ்ச மிளகா, அரை கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். அரை கிலோ புளி எடுத்திருக்கேங்க. தக்காளி, காஞ்ச மிளகா, புளி கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. தண்ணியெல்லாம் வற்றி வர அளவுக்கு வேக வைக்கணுங்க. இதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது வேகும்போது தெறிக்குங்க மேலெல்லாம். கரண்டி நல்லா பெருசாக வச்சுக்கிட்டே கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போது ஒரு கால் மணி நேரம் ஆச்சுங்க. கட்டி பெருங்காயம் 25 கிராம் இதோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா வத்துனதும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் இடித்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்து 5 நிமிஷம் கலந்து விட்டால் போதுங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். தனியாக ஒரு கடாயில் அரை லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் 25 கிராம் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் 50 கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த தாளிப்பை நம்ம தக்காளி ஊறுகாயில் கலந்துக்கலாங்க. தாளிப்பு சேர்த்ததும் ஒரு 10 நிமிஷம் நல்லா அடுப்பிலேயே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விடலாங்க. கலந்து விட்டு இறக்கிட்டா ஊறுகாய் ரெடிங்க. இது ஒரு வருஷம் வரையும் கெட்டு போகாது. vinegar எதுவுமே சேர்க்கலைங்க. நம்ம வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி.